நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து முக்கியமான ஒரு அறிவிப்பு. தற்போது அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்திலிருந்து முக்கியமான அறிவிப்பு, வாங்க பார்க்கலாம். இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் குமரகுருபரன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: கோயில்களில் திருமுறைகளை குறைவின்றி ஓதிட ஏதுவாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் சார்பாக ஓதுவர் பயிற்சி பள்ளி நடந்து வருகிறது. இதில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் ஓதுவர் பயிற்சி பள்ளியில் சேர விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பயிற்சி பள்ளியில் சேர விரும்புவோர் இந்து மதத்தைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும். தகுதியுடையவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மூ மூன்று ஆண்டு கால சான்றிதழ் படிப்பில் சேர அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இந்த பயிற்சி பள்ளியில் சேர தேர்வாகும் மாணவர்களுக்கு இலவச உணவு, இருப்பிடம், உடை, மூவாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று இருபது வயதுக்குள்ள மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். குரல் வளம், உடல் வளம் உடையவர்களாக இருக்க வேண்டும். விண்ணப்பிக்க விரும்புவோர் W W W dot T N H R E E dot G O V dot in என்கிற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். நன்றி. நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். பகிருங்கள்.